அன்பு சிநேகமே, பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரம் இயேசுவின் நாமத்திலே பிரகாசமான வாழ்த்துக்கள். தேவனுக்கு பிரிய இஸ்ரவேலே, நமது ஆண்டவர் ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் நீதி நியாயம் செய்கிறவர், நம்மை காத்து சுகமாயிருக்க பண்ணுகிறவர். பிறரால் நாம் சிறுமைப்படுத்தப்படும் போது நம்மை தனது உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பவர். நமது ஆத்துமாக்களை சோர்ந்து போகாமல் நொறுங்கி போகாமல் தப்புவிக்கிறவர். நமது வம்சங்களை மந்தையைப் போல் ஆக்குபவர். நமது வலப்பக்கத்திலேயே நின்று நம்மை அயராது உறங்காது கண்மணி போல காப்பவர். நித்திய ஜீவனை நிச்சயமாய் தருவேன் என்பவரின் கை நம்மை ரட்சிக்க கூடாதபடி குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. அன்பு சிநேகமே, அவருடைய வாக்குத்தத்தங்களுக்கு உரிமையாளர்களான நாம் அவற்றை பெற முடியாமல் நமது அக்கிரமங்களே தேவனையும் நம்மையும் பிரிக்கிறது. நமது பாவங்கள் அவர் நமக்கு செவி கொடாதபடி அவருடைய முகத்தை நமக்கு மறைக்கிறது. சிப்போராள் கர்த்தரால் எச்சரிக்கப்பட்டு எபிரேய குழந்தைகளை காத்தாள். மோசேயை சாவிலிருந்து தப்புவித்தாள். அடிமை தலையிலிருந்து இஸ்ரவேல் மீட்கப்பட்டது. அபிகாயில் எச்சரிக்கப்பட்டு தனது மந்தைகளை, வேலையாட்களை, நாபாலை தவிர அனைத்தையும் தாவீதின் கோபத்திலிருந்து காத்து கொண்டாள். நீதிமானாய் கர்த்தரோடு சஞ்சரித்த நோவா கர்த்தரால் எச்சரிக்கப்பட்டு பெரு வெள்ளத்தின் அழிவிலிருந்து குடும்பத்தோடு காப்பாற்றப்பட்டார். இயேசு கிறிஸ்துவால் சொல்லப்பட்ட பின் மூன்று முறை மறுதலிப்பாய் என்ற எச்சரிப்பை உதாசீனப்படுத்தாமல் பேதுரு கேட்டிருந்தால் இயேசுவை மறுதலித்திருக்க மாட்டான். அன்பு சிநேகமே, நாம் வசனங்கள் வழியாக, தேவ மனிதர்கள் வழியாக எச்சரிக்கப்படுகிறோம். ஆனால் இப்பொழுது நல்லா தானே இருக்கிறோம், பிறகு பார்த்து கொள்ளலாம் என உலகை பார்க்க ஆரம்பிக்கிறோம். அவர் இலவசமாய் தனது கிருபையால் நமக்கு கொடுத்ததை நாம் மறந்து நமது போக்கில் போனால் அவர் கொடுத்ததை தடை செய்வார். பிறகு துன்பம் வரும்போது பட்டு அனுபவிக்கிறோம். தேவனால் நாம் சிட்சிக்கப்படுவது நமக்கு சேஃப் ஜோன். எச்சரிக்கப்பட்டு மனம் திரும்பி எதில் தவறினோமோ அதை விட்டு விலகி ஓடி நம் அப்பாவின் பாதங்களை பற்றி பிடித்தோம் என்றால் நம்மை மன்னித்து ரட்சிக்க அவர் கை குறுகவும் இல்லை, அவர் தனது முகத்தை நம்மிடமிருந்து மறைக்கவும் இல்லை. நம்மை அணைக்க கரங்களை விரித்து காத்திருக்கிறார். நாம் அவர் முகத்தை பார்த்து பிரகாசம் அடைய எந்நேரமும் நம் மேலே கண்ணோக்கமாய் உள்ளார். நாம் ஜெபிக்கலாமா? அன்பு தேவனே, எங்கள் பாவங்கள் அக்கிரமங்கள் தடையாய் இருந்து நீர் எங்களுக்கு உரிமையாக கொடுத்த வாக்குத்தத்தங்களை நாங்கள் சுதந்திரிக்க விடாமல் தடுக்கிறது என்பதை எங்களுக்கு உணர்த்தியமைக்காய் நன்றி அப்பா. எங்களை மன்னிக்க தய பெருத்தவரே, எங்கள் சுயம், பெருமை, நான் எதுவும் வேண்டாம் அப்பா, நீர் மாத்திர போதும். எங்களை மன்னியும் எங்கள் இரட்சகரே. உமது வாக்கையே நம்பி நிற்கிறோம். நீர் தேர்ந்து கொண்ட உமது ஜனங்களை கண்ணோக்கும். எங்களை எங்கள் குடும்பங்களை நீர் கொடுத்த எங்கள் அனைத்தையும் உம் பாதத்தில் வைக்கிறோம். பரிசுத்தாவியானவர் ஆட்கொண்டு எங்களை வழி நடத்துவாராக. இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் எங்கள் பரமபிதாவே, ஆமேன்.